ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு உரிய திருமண தடை விலகணும்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். ஒரு குறிப்பிட்ட வயது அடைந்த பெண்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு சுப காரியம் என்று சொன்னால் அது வந்து திருமணம்தான். இந்த திருமணம் என்பது நாம் நினைத்தவுடன் நடைபெறக்கூடியதே அல்ல. ஒருவருக்கு திருமணம் நடைபெறணும்னு சொன்னால் முதல்ல அவர்களுடைய ஜாதகத்தை வந்து நல்ல தசா புத்தி நடக்கிறதா அப்படின்னு சொல்லியும் அதை வந்து பார்க்கணும். குரு எந்த இடத்துல இருக்கிறார், யாரை பார்க்கிறார் என்று ஆராய்ந்த பிறகுதான் திருமணத்துக்கு வரம் பார்க்க ஆரம்பிப்பார்கள். அப்படி பார்க்க ஆரம்பித்த பிறகு அவர்களுக்கு பொருத்தமான ஜாதகம் கிடைக்கணும். அதன் பிறகுதான் திருமணம் நடைபெறுவதற்குரிய சூழ்நிலையை வந்து உண்டாகும். இதில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும். இவை அனைத்தையும் நீக்கி வந்த திருமண பந்தத்தில் இணைவது என்பது மிகப்பெரிய விஷயமாகவே இருக்கிறது. இந்த திருமண பந்தத்தில் இணைவதற்கு இறைவனின் அருளும் நவக்கிரகங்களின் அருளும் வந்து கண்டிப்பான முறையில் தேவைப்படும். ஒருவேளை திருமணம் நடைபெறுவதில் வந்து தடைகள் உண்டாகிறது, திருமணத்திற்கு பொருத்தமான வரன் கிடைக்கவில்லை என்று நினைக்கக்கூடிய பெண்கள் எந்த முறையில் வழிபாடு செய்தால் விரைவிலேயே அவர்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிதான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெற போகிறது அல்லது வந்து நடைபெற்று விட்டது என்பதை பார்த்த உடனே நாம் தெரிஞ்சு கொள்வதற்காகத்தான் அந்த சுப நிகழ்ச்சி வந்து நடைபெறக்கூடிய வீட்டின் இரண்டு புறங்களையும் வந்து வாழை மரத்தை கட்டி வைப்பார்கள். வாழை மரம் என்பது ஒரு குரு பகவானுக்குரிய ஒரு மரமாக கருதப்படுகிறது. குரு பகவானின் அருள் இருந்தால்தான் ஒருவருடைய வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகள் என்பது நடைபெறும். அதனால் தான் திருமணம் என்ற பேச்சு தொடங்கும் பொழுது ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பார்கள். இப்படி குருவிற்கு திருமண யோகத்திற்கும் பலவிதமான நெருக்கமான தொடர்புகள் வந்து இருக்கிறது. குருவின் அருளை வந்து பெறுவதற்கும் குருவால் ஏற்பட்ட தோஷத்தை வந்து நீக்குவதற்கும் நாம வந்து காளியம்மனை வந்து வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மற்றது வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அதுவும் ராகு காலத்தில் வந்து செய்யணும். இதற்கு நமக்கு வாழைப்பூ வேண்டும். வாழைப்பூவை வாங்கி வந்து அதை வந்து மாலையாக கட்டி அருகில் இருக்கக்கூடிய வந்து காளியம்மன் ஆலயத்திற்கு கூட சென்று காளியம்மனுக்கு வந்து சாற்றணும். பிறகு காளியம்மனின் பாதத்தில் ஒரு வெற்றிலையில வந்து குங்குமத்தை கொட்டி வைக்கணும். பிறகு காளியம்மனை பதினோரு முறை வலம் வரணும். இவ்வாறு வலம் வந்த பிறகு காளியம்மனை முழு மனதோடு வழிபாடு செய்துட்டு காளியம்மனின் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் வீட்டிற்கு வாங்கி கொண்டு வந்து நீங்கள் தினமும் நெற்றியில் காளியம்மனை நினைத்து வைக்கணும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக வந்து முழு மனதோடு பதினோரு வாரங்கள் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும். குரு பகவானின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். காளியம்மனை முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகளால் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெண்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகளும் விலகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன்.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.